சிறந்த அணிக்காக பரிசு வழங்கிய திரு ஏமொய்தீன் பிரியாணி பல்லாவரம் திரு முகமது அலீம் அன்னார் அவர்களையும் சிவமங்கலம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திருநீர்மலை தொண்டராணி சரத் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். எங்களுக்கு இரண்டாவது பரிசு வழங்கிய திரு இ. செல்வ பாரதி அவர்கள் SS enterprises அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய உயர்திரு அண்ணன் யாமொய்தீன் பிரியாணி பல்லாவரம் திரு முகமது அலீம் சிவமகரம் அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முத்தான முதல் பரிசு கோப்பை வழங்கிய திரு சூர்யா அவர்களையும் வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கிறோம். சூர்யா அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கிறோம். அவர்களுடன் மூன்றாம் பரிசு எங்களுக்கு முதல் வெற்றி கோப்பை வழங்கிய லியோ ஃபிட்னஸ் ஜிம் சூர்யா அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக சூர்யா மரியாதை செய்யுமாறு.
சூர்யா அண்ணா அவர்களுக்கு திரு தினான் அவர்கள் மரியாதை செய்வார். பா கொஞ்சம் ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் வெளில நின்று பார்த்தா நல்லா இருக்கும். அதெல்லாம் என்ன பிரச்சனையாக போகுது. கொஞ்சம் நடுவருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நம்மளுக்கோசரம் 2 நாளாக கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, ஒரு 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 அரை அடி. முதல் ஆடுகளத்தில் 7 Rocket Thiruneermalai, jolly friends Koilancheri. பார்வையாளர் கொஞ்சம் கொஞ்சம் வெளில நின்று கொஞ்சம் பாருங்கப்பா. ஏடி குமார் கொஞ்சம் எல்லாரையும் கொஞ்சம் பார்த்துக்க, நடுவருக்கு பிரச்சனையாக போகுது.
எங்கள் வருகை தந்த அண்ணன் சரத் அவர்களுக்கு மக்கள் குழு சார்பாக, மக்கள் இயக்கம் தளபதி அவர்கள் சார்பாக ஊர் மாணவரணி திருநீர்மலை அவர்கள் சால்வை அணிக்க உள்ளனர். அண்ணா கொஞ்சம் புகழ் மற்றும் திருமலை மக்கள் அணி தளபதி மக்கள் அணி சார்பாக சாலை அணிக்கப்படுகிறது. நான் மிக்க நன்றி. நான் 7 Rocket Thirumalai மற்றும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கோவிலாஞ்சேரி. 7 Rocket மற்றும் 7 Rocket Thirumalai மற்றும் அண்ணா ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கோவிலாஞ்சேரி இவ்விரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 7 Rocket Thirumalai Anna jolly friends Kovilancheri இவ்விரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நமது வீரர்கள் கபடி அது அல்லாமல் பாடி பில்டிங் அனைத்திலும் வெற்றி பெற உடற்பயிற்சி தேவை.
எங்களுக்கு ஒளி ஒளி அமைப்பு அளித்த உயர் திரு அண்ணன் திரு கரத்தை மோனீஸ்வரன் அண்ணன் அவர்களையும், மாநில செயலாளர் அகில இந்தியா கராத்தே பயிற்சியாளர் சங்கம் அவர்களை வருக வருக என 7 Rocket கபடி குழுவின் சார்பாக வருக வருக என அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். கராத்தே மாஸ்டர் தா மோனீஸ்வரன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக.
15-5.
7 Rocket அணி சார்பாக மிக்க நன்றி. 7 Rocket Thiruneermalai மற்றும் கோயிலாஞ்சேரி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, டைமிங் கிடையாது நம்மளுக்கு. 10 மணி தான் கொடுத்துக்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும். 7 Rocket உங்களுக்கு அந்த டைமிங் தெரியும். சீக்கிரம் வாங்க, டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்.
தண்ணி யாரா குடிக்கிறா? தண்ணி தண்ணி இல்ல நாங்க மேல
7 Rocket Thiruneermalai மற்றும் கோயிலாஞ்சேரி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, டைமிங் கிடையாது நம்மளுக்கு. 10 மணி தான் கொடுத்துக்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும். 7 Rocket உங்களுக்கு அந்த டைமிங் தெரியும். சீக்கிரம் வாங்க, டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்.
7 Rocket அணியை சார்ந்த நண்பர்கள் முதல் ஆடுகளத்தை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 7 Rocket அணியை சார்ந்த வீரர்கள் கொஞ்சம் அந்த முதல் திடலை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் கோவிலாஞ்சேரி அணிக்கு மிக்க நன்றி. வருகை வருகை என வரவேற்கிறோம்.
பயமா?
போதும்பா போதும்பா போதும்பா, ஆ பண்ணு. 7 Rocket Thiruneermalai பா, உங்களை எதிர்த்து ஆட வேண்டிய அணிகள் கோவிலாஞ்சேரி வந்துட்டாங்கப்பா. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நீங்க தான் சீக்கிரம் வரணும்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய உயர்திரு அண்ணன் திரு GK Aravind அண்ணன் அவர்களே வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய திரு GK Aravindraj. இப்போ கொஞ்சம் பாட்டு ஒன்று போட்டு விடுப்பா. 7 Rocket கபடி குழுவினருக்கு சிறப்பு பரிசு வழங்கிய திரு GK Aravindraj, காஞ்சி மாவட்ட மருத்துவராணி துணை அமைப்பாளர் அண்ணார் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணன் இது மட்டுமில்லை, பொது சேவைகளில் 1000 செய்துள்ளார். அவர்களை இந்த விழா சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்னார் அவர்களுக்கு எங்களது கபடி குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணார் அவர்களுடன் வருகை தந்த உயர் திரு அண்ணன் திரு ஸ்ரீகாந்த் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழா கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்க, மேட்சை துவக்கி வைப்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. திரு ஜி.கே. அரவிந்த் அண்ணார் அவர்களுக்கு திரு வெற்றி செல்வர் அண்ணார் அவர்கள் மரியாதை செய்கிறார். திரு அண்ணார் அவர்களுக்கு, ஸ்ரீகாந்த் அண்ணார் அவர்களுக்கு திரு வெற்றி செல்வர் அண்ணார் அவர்கள் மரியாதை செய்கிறார். பா வரீங்களா இல்லை கிராஸ் பண்ணுவா? பா கொஞ்சம் பாட்டு போடுப்பா.
பயமா நாங்க இப்படிதானே வாழ்ந்து வந்தோம் ஊருக்குள்ள சுயமா மச்சான் யாரா இருந்தாலும் மச்சான் எவனா இருந்தாலும் எங்களுக்கு என்ன பயமா.
நடுவர் அவர்களை திடலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆப்பன் ஆப்பன்பா. நடுவர் அவர்களை திடலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு கேட்டவுடன் பரிசுகளை வாரி தந்த இங்க வந்திருக்கும் நல் உள்ளங்களுக்கு அனைவருக்கும் எங்களது 7 Rocket கபடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்டத்தினை துவக்கி வைக்க உயர் திரு அண்ணன் திரு டாக்டர் கில்லி சரத்குமார் அண்ணார் அவர்களையும், திரு ஜி.கே. அரவிந்த்ராஜ் அண்ணார் அவர்களையும், அவருடன் வந்திருக்கும் திரு முகமது அலின் அண்ணார் அவர்களையும், திரு கராத்தே மாஸ்டர் திரு மோனிஷ் அண்ணார் அவர்களையும் இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க எங்களது 7 Rocket கபடி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு கேட்டவுடன் பரிசுகளை வாரி தந்த அன்பு நல்ல நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். லைனா பண்ணுங்கப்பா. லியோ திக்னஸ் ஜிம் சூர்யா அவர்களையும் இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க கேட்டுக்கொள்கிறோம். அவர்களை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசு பண முடிப்பு வழங்கிய Thiru S Sarath SS enterprises Thiruneermalai அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.